அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியாவில் இருக்கும் அனைவருக்கும், முக்கியமாக இந்தியாவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஏனென்றால் இந்தியாவில் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்கும் இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு பிரச்சனை பற்றி இன்றைய தினம் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். உங்களிடம் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் இருக்கின்றதா? அதை வைத்து 2 மடங்கு 3 மடங்கு அதிக லாபம் சம்பாதிக்க விரும்புகின்றீர்களா? உங்களிடம் இருக்கும் செல்லுபடியாகாத 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை வைத்து 2 மடங்கு 3 மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். அதற்கான வழிமுறை இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். இதுவரையும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா? இதோ இந்த இடத்தில் இருக்கும் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே, இன்றைய தினம் எவ்வாறு அந்த 500 ரூபாய் நோட்டுகளையும் 1000 ரூபாய் நோட்டுகளையும் வைத்து சம்பாதிப்பது என்று பார்க்க இருக்கின்றோம். Very easy, very very easy. ஏனென்றால் 500 ரூபாய் நோட்டுகளும் 1000 ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடியாகாது என்று கூறின உடனே எல்லாரும் பயந்து போய் அந்த காசை முடக்கின காசு எல்லாத்தையும் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மையான விடயம். ஆனால் இப்போ கையில் இருக்கிற காசை வச்சுக்கொண்டு ஒரு தொழில் தொடங்கலாம். நீங்கள் ஒரு டிவி வாங்குங்க. உங்கள்கிட்ட ஒரு 20,000 ரூபா காசு இருக்குன்னு வாங்குவோம். நீங்கள் 100 100 ரூபாயாக இருக்கணும். முதல் ஆரம்பம் தொழில் ஆரம்பிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி என்றால் உங்கள்கிட்ட 100 100 ரூபாயாக இருக்குது. அதை வைத்துக்கொண்டு ஒரு கை தொலைபேசியை வாங்கி விற்கும், அதாவது ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி விற்கிற கடை, டிவி விற்கிற கடை, கம்ப்யூட்டர் விற்கிற கடை, ஏதாவது ஒன்று கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த கடையில் நீங்கள் ஒரு விளம்பரம் செய்யணும். உங்களிடம் இருக்கும் செல்லுபடியாகாத 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை நாங்கள் வாங்கிக் கொள்கின்றோம். எங்களிடம் 1000 ரூபாய்க்கு ஒரு தொலைபேசியை வாங்கினாலோ அல்லது 10,000 ரூபாய்க்கு ஒரு தொலைபேசியை வாங்கினாலோ நீங்கள் 10 1000 ரூபாய் தாள்களை எங்களிடம் தந்துவிட்டு அந்த தொலைபேசியை வாங்கிக் கொள்ளலாம் என்று விளம்பரம் செய்யுங்க. செய்தால் என்ன செய்யணும்? ஐயையோ 1000 ரூபாய்க்கு ஒன்றுமே வாங்கிடலாதா, என்று 1000 ரூபாய் போயிட்டுதா அப்படின்னு யோசிச்சு கொண்டிருந்த எல்லாரும் உங்களோட கடைக்கு ஓடி வருவினம். ஓடி வந்து சை என் 1000 ரூபா போயிட்டுது அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்த எல்லாரும் அந்த 1000 ரூபாய் உங்கள்கிட்ட தந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு மொபைல் வாங்குவோம், இல்லாட்டிக்கு ஒரு டிவி வாங்குவோம், வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்கி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு டிவியோ மொபைலோ இதே வாங்கி கொண்டு போவினோம். அப்போ உங்கள்கிட்ட 10,000 ரூபா காசு வந்துட்டு நீங்கள் யோசிக்கலாம், ஐயையோ இந்த செல்லுபடியாகாத காசை வாங்கி வச்சுட்டேனே என்ன செய்கிறது இப்போ? அங்கே தான் ஒரு முக்கியமான விடயத்தை எல்லாரும் மறந்தாயிற்று. 30ஆம் தேதி, டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களிடம் இருக்கும் அனைத்து பணங்களையும் கொண்டு சென்று பேங்கில் கொடுக்கலாம். நீங்கள் பேங்கில் எவ்வளோ ஆண்டாலும் போடலாம். 1 கோடி 100 கோடி கூட போடலாம். கொண்டு பேங்கில் போட்டிங்கன்னா 2 கேள்வி கேட்கப்படும். ஒன்று, இந்த 100 கோடிக்கு டேக்ஸ் கட்டணும். ஒரு 100 ரூபாய்க்கு 2 ரூபா டேக்ஸ் கட்டுறீங்கன்னு வைங்க.
1000 ரூபாய்க்கு 20 ரூபா. அப்போ இந்த 20 ரூபா போயிடுச்சுதென்றால் உங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும்? 980 ரூபா லாபம் வருது. இந்த 980 ரூபாயில் நீங்கள் ஒரு ஃபோன் வாங்கின விலை 200 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறீங்கன்னு வைங்க. 200 ரூபாய்க்கு வாங்கின ஃபோனுன்றதை விட ஒரு பொருள் வாங்குறீங்க 200 ரூபாய்க்கு. 200 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 1000 ரூபாய்க்கு விற்கிறீங்க. சரி, 1000 ரூபாயே போக போகுது, ஒரு பொருளாவது வருதுன்னு சொல்லி ஆட்கள் வாங்கிடுவீங்க. சரியோ? ஆனால் உங்களுக்கு எவ்வளோ லாபம் வந்தது? அதில் 800 ரூபாய் லாபம் வந்தது. டேக்ஸுக்கு 20 ரூபா போகுது. அப்போ மிச்சம் எவ்வளோ காசு லாபம் இருக்குது உங்களுக்கு? 780 ரூபா காசு உங்களுக்கு லாபம் இருக்குது. இது இந்தியாவுக்கும் லாபம். ஏனென்றால் இதுவரைக்கும் டேக்ஸ் கட்டாமல் இருந்த அத்தனை காசும் பேங்குக்கு செல்லும். பேங்குக்கு போனோன்னே இந்த 20 ரூபா காசு இந்தியாவுக்கு லாபம், 780 ரூபா காசு உங்களுக்கு லாபம். இந்த 780 ரூபா காசு திருப்பி 100 ரூபாயா வாங்குங்க. 100 ரூபாயை வாங்கிட்டு அதுக்கு திருப்பி ஃபோன் வாங்கி இதே மாதிரி இருக்கிற 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை பாவிக்காமல் இருக்கிற நோட்டுகளை வாங்கி பேங்கில் போட்டு நீங்கள் அதை இந்தியாவுக்கும் நன்மை சேர்க்கலாம், உங்களுக்கும் நன்மை சேர்க்கலாம். ஒரு நல்ல வியாபார தத்துவம், business மேன். நல்ல அறிவுள்ள business மேன் என்றால் இந்த 1000 ரூபாய் நோட்டுகளை வாங்க மாட்டேன் என்று கூறுவதை விட்டுவிட்டு வாங்குவேன் கொண்டு வாங்கன்னு சொல்லி இதை வைத்து விளம்பரம் தேடலாம். இதுதான் விளம்பரம் தேடுவதற்கான தகுந்த நேரம். நீங்களும் நல்ல business மேனாக மாற போறீங்களா? என்று முதல் உங்களோட வாழ்க்கையை யோசிங்க. புதிதாக ஒரு விளம்பரத்தை ஆரம்பிங்க, லாபம் சம்பாதிங்க. என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.